Shri Ram Jai Ram Jai Jai Ram. Shri Ram Jai Ram Jai Jai Ram. Shri Ram Jai Ram.
Sitaram. Ramayanam சித்திரங்கள் வாயிலாக இன்றைய சித்திரம் 48. எல்லா செல்வங்களையும் இவ்வாறு தானமாக அளித்த பின் மூவரும் தசரதரிடம் விடைபெறச் சென்றனர். அயோத்தி ஜனங்கள் ஆங்காங்கே குழுமியிருந்தனர். ராமரும் சீதையும் வீதியில் நடந்து வருவதைக் காண அவர்களுக்கு பொறுக்கவில்லை. ராமர் எவ்வளவோ நற்குணங்களை உடையவராயிருக்க தசரதர் அவரை காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று கட்டளையிட்டது குறித்து அவர்கள் தசரதரை தூற்றத் தொடங்கினர். ராமரின்றி அயோத்தியில் வாழ விரும்பவில்லை என்றனர். தசரதர் அரண்மனையை ராமர் அடைந்ததும் அங்கே முகவாட்டத்துடன் இருந்த சுமந்திரரிடம் தான் வந்திருப்பதை அரசரிடம் தெரிவிக்க வேண்டினார். அது கேட்ட சுமந்திரர் மிக்க வருத்தமுற்று அரசரிடம் அனுமதி பெற விரைந்தார். தசரதர் ராமரை அழைத்து வரும்படி கூறி அது சமயம் தனது மனைவியர் அனைவரும் அங்கு இருக்க வேண்டும் என்று அவர்களையும் அங்கு வரச் சொன்னார். ராமர் உள்ளே நுழைந்ததும் தசரதர் மூர்ச்சையடைந்தார். ராமரும் லக்ஷ்மணரும் அவரை இருக்கையில் கிடத்தி அவர் மூர்ச்சை தெளிந்ததும் அவரிடம் ராமர் தான் விடை பெறுவதாகவும் சீதையும் லக்ஷ்மணரும் தன்னுடன் வர இருப்பதையும் தெரிவித்தார். தங்களுக்கு ஆசி வழங்க கோரினார். அது கேட்ட தசரதர், இதற்கெல்லாம் காரணம் கைகேயிதான், எனவே ராமருடன் கூட ஒரு சேனையை அழைத்துச் செல்ல வேண்டும் என்று சுமந்திரருக்கு கட்டளையிட்டார். தசரதரின் இந்த கட்டளையை கேட்ட கைகேயி வெகுண்டாள். ராமருடன் எந்த பொருளும் கொண்டு செல்ல அனுமதிக்க மாட்டேன் என்றாள். தசரதரும் அவள் வரம் கேட்டபொழுது அது குறித்து எதுவும் சொல்லப்படவில்லை என்றார். இந்த சம்பாஷணையை கேட்டுக்கொண்டிருந்த ராமர் மிகவும் வருந்தி, தனக்கு எந்த பொருளிலும் நாட்டமில்லை, தான் வேண்டுவதெல்லாம் மரவுரி மட்டுமே என்று சொன்ன மாத்திரத்தில் கைகேயி உள்ளே இருந்து மரவுரியை கொணர்ந்தார். அதை ராமரிடம் தர அதை உடுத்தி கொண்ட அவர் ஒரு ரிஷி போல காட்சியளித்தார். லக்ஷ்மணரும் ஒரு மரவுரியை எடுத்து அணிந்தார். கைகேயி சீதையிடமும் மரவுரி ஒன்றை தர அதை எப்படி உடுத்துவது என்று Sita தடுமாற ராமர் உதவ அவள் அணிந்து கொண்டாள். இதை கண்ணுற்ற வசிஷ்டருக்கு மிகவும் கோபம் வந்தது. கைகேயி தசரதர் குலத்துக்கே ஒரு கரும்புள்ளி என்று பலவாறு திட்டலானார். மேலும் பரதனையும் அவள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அவன் திரும்பி வந்தாலும் யுவராஜ பட்டாபிஷேகம் செய்ய விரும்ப மாட்டான் என்று கூறினார். Sita அணிய ஆபரணங்களையும் தரும்படி கைகேயிடம் உரைத்தார்.
இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த தசரதர் இனியும் சீதைக்கு யாரும் எந்த தரக்குறைவையும் ஏற்படுத்தலாகாது என்றும், இவை எல்லாவற்றுக்கும் இந்த தேசம் இவ்வாறு துன்பத்தில் ஆழ்ந்திருப்பதற்கும் கைகேயி என்ற ஒரு பெண் தானே காரணம் என்று முணுமுணுத்தார். SITARAM.